வணக்கம் நண்பர்களே. ஜனாதிபதி தேர்தல் சார்ந்த ஒரு சிறிய பதிவோடு நான் வரப்போகும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக தமிழர்களின் தரப்பில் அரியநேந்திரம் ஐயா அவர்கள் போட்டியிடுவது அனைவரும் அறிந்தது. இங்கே அவருக்காக இடப்படும் வாக்குகள் இது அவருக்கான வாக்குகள் அல்ல. ஒவ்வொரு தமிழரும் இடக்கூடிய வாக்குகள் இந்த மண்ணில், எங்களுடைய மண்ணில் மரணித்த ஒவ்வொரு ஆத்மாக்களின் பாதத்தில் இடப்படும் மலர்களாகவே அந்த புல்லடி, சங்குக்கு நேரான புல்லடி. பெரும்பாலான நண்பர்களோடு பேசும்போது அனைவர்களுடைய கருத்தாய் இருக்கக்கூடிய விடயம் சங்குக்கே எங்களுடைய வாக்கு, சங்குக்கே எங்களுடைய புல்லடி என்ற என்ற ஒரு கருத்தை தான் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஒரு சில நண்பர்களிடத்தில் கேட்கக்கூடிய தகவல், தாங்கள் சங்குக்கும் தங்களுடைய புல்லடியை போட்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடிய இன்னொரு வேட்பாளரையும் தாங்கள் தெரிவு செய்ய போவதாக சிலர் கூறுவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. வாக்களிப்பது என்பது நிச்சயமாக அவர்கள் அவரவர்களுடைய ஜனநாயக உரிமை. இதில் யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தி விட முடியாது. இன்னொருவரையும் தெரிவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்கு இருக்குமாயின் அந்த முறைமையை அவர் தெரிந்திருக்க வேண்டும். அதை இதில் தேர்தல் ஆணைக்குழு தெளிவாக ஒரு சில விடயங்களை படம் மூலம் போட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இதை அனைவரும் பார்த்திருக்க கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் நிச்சயம் சிலர் பார்த்திருக்கக்கூடிய வாய்ப்பில்லை. அப்படி பார்த்து பார்த்திருக்க முடியாதவர்களிடம் தெரிந்த நண்பர்கள் நாங்கள் பலர் இதை அவர்களிடத்தில் கூற வேண்டியது எங்களுடைய கடமை. நிச்சயமாக இதை அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இரண்டாவது விருப்பு வாக்கு போட விரும்புகிறேன் என்று ஒருவர் கூறுவார் கூறுவாராக இருந்தால் அவரிடத்தில் இதை தெளிவுபடுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. முதலாவதாக ஒரு புள்ளடி போட்டால் அது நிச்சயமாக அது சரி. ஒருவருக்கு மட்டும் வாக்களிப்பதாக இருந்தால், சங்குக்கு மட்டும் வாக்களிப்பதாக இருந்தால் புள்ளடியோடு நிறுத்திவிட முடியும். ஆனால் இன்னொருவரையும் தெரிவு செய்வதாக இருந்தால் சங்குக்கு புள்ளடியை போட்டு இரண்டு என்ற ஒரு இலக்கத்தை போட்டு தெரிவு செய்தால், இரண்டாவது என்று தெரிவு செய்தால் அந்த வாக்கு செல்லுபடி இல்லாத வாக்காக போய்விடும். அது ஒரு வீணான வாக்காக போய்விடும். இப்ப இந்த வாக்களிக்கும் போது இதில் தெளிவு தெளிவு இருக்க வேண்டும். அந்த தெளிவை தெரிந்தவர் தெரியாதவர்களுக்கு அதை சொல்லி கொடுக்க வேண்டும் கண்டிப்பாக. அதே போல மூன்று புள்ளடிகள் போட்டாலும் அதை ஏற்று ஏற்றுக் கொள்ளப்படாது என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் விருப்பு வாக்குகளை நான் போட விரும்புகிறேன் என்றவர் ஒன்று இரண்டு மூன்று என்ற முறைமையில் தெரிவு செய்தால் மட்டுமே அது சரியாக இருக்கும் என்று சொல்லி இந்த தகவல் அறிவிக்கப்பட்டது. இந்த தகவல் இதுவும் தேர்தல் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்ட ஒரு விடயமாகவே இருக்கிறது. தனியாக ஒரு புள்ளடி போட்டால் சரி, அப்படி இல்லை என்று சொன்னால் ஒன்று ஒன்று இரண்டு ஒன்று இரண்டு மூன்று என்ற முறைமையில் தெரிவு செய்தால் மட்டுமே இது சரியாகும். ஒரு புள்ளடியை போட்டு வேறு இலக்கங்களை குறிப்பிட்டால் அது தெரிவுக்கு ஏற்றதாக இருக்காது என்பதை தேர்தல் ஆணைக்குழு அது வெளியிட்டிருக்கிறது. இது ஒரு முக்கியமான தகவல். உங்களுடைய நண்பர்களோடும் இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் நண்பர்களே, சுருக்கமாக இந்த விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் தேர்தல் அறிக்கை, தமிழர்கள் தரப்பில் நிற்கக்கூடிய அரியநேந்திரம் ஐயா அவர்களுடைய இந்த தேர்தல் அறிக்கை, இது ஒரு தமிழ் தமிழ் பொது கட்டமைப்பினரால் உருவாக்கப்பட்ட இந்த தேர்தல் அறிக்கை. இதில் பலருக்கு குழப்பம் இருப்பதாக சில விடயங்களை குறித்து பேசுவதை இணையதளங்களில் பதிவு செய்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே சுயாட்சி கேட்கவில்லை, சுயநிர்ணய உரிமை கேட்கவில்லை என்று மலையக மக்களை ஒரு தேசிய இனமாக ஏற்றுக்கொள்ளவில்லை இவர்கள் என்ற பல கருத்துக்களை வைக்கக்கூடியதாக, அதை விட இந்த பேப்பரில் இப்படி ஒரு சாதாரணமாக செய்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் பல விடயங்களை சொல்லியிருக்கிறார்கள். இங்கு முக்கியமாக குறிப்பிட பார்க்க வேண்டியது சின்னத்தை பதிவிடவில்லை என்றெல்லாம் பல விடயங்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்னன்னு சொன்னால், இங்கே சின்னமும் முக்கியம் இல்லை, அரியநேந்திரன் ஐயாவும் முக்கியம் இல்லை. எங்களுக்கான ஒரு சின்னம் இருக்கிறது, எங்களுக்கான ஒரு கொடி இருக்கிறது. இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விடயம் மட்டும் காலங்காலமாக பேசப்படும் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. காலங்கள் கடந்தும் இந்த விடயம் எங்களுடைய மக்கள் மத்தியில் பேசப்படக்கூடிய ஒரு விடயமாகத்தான் நிச்சயமாக இருக்கும். அன்று என்னென்ன விடயங்களை எங்களுடைய மக்கள் கேட்டிருந்தார்கள், பேசினார்கள் என்றது இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் எல்லாம் எங்களுடைய வருங்காலத்தில் பலருக்கு இது ஒரு தேவையான ஒரு விடயமாக இருக்கும். இங்கே இதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் ஒன்பது பக்கங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இங்கே ஒவ்வொரு பிரதேசங்களிலும், ஒவ்வொரு மாவட்டங்களிலும், ஒவ்வொரு இடங்களிலும் நடக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருகோணமலையில் தமிழ தமிழர்கள் மர உரிமை சின்னங்கள் அளிக்கப்படுற விடயங்களிலிருந்து மட்டக்களப்பு பிரிவில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகள், அம்பாறையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், முல்லைத்தீவில் குடியேற்றங்கள், முல்லைத்தீவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், வவுனியாவில் புதிய குடியேற்றங்கள், நாவல் கம நாவல் கம என்ற புதிய கிராம குடியேற்றங்கள், மன்னாரில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், கிளிநொச்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், தொல்லியல் என்ற பெயரில் நில அபகரிப்பு பிரச்சனைகள், தமிழர் தாயகத்தில் தமிழர் தாயகம் எங்கும் தனியார் காணிகள் படையினரால் அபகரிப்பு பிரச்சனைகளிலிருந்து சகல பிரச்சனைகளும் இன்று வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் இந்த தேர்தல் அறிக்கை வந்து உள்வாங்கி இருக்கிறது. இதுல முழுமையாக அனைத்தையுமே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதில் ஒரு பிழை கண்டு இதை செய்யவில்லை என்று சொல்லும் அளவுக்கு எதையும் இங்கு கண்டுபிடிப்பதற்கு இல்லை. இங்கு சிலர் குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இங்கு ஒற்றையாட்சிக்குள் பற்றி பேசவில்லை என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த பகுதி ஏழாம் பகுதியில் இந்த மூன்றாவது வசனத்தை பாருங்கள். ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட எந்த ஒரு அரசியல் தீர்வாலும் தமிழ் மக்களின் நியாயபூர்வமான அரசியல் அபிலாசைகளை ஒருபோதும் நிரூபித்துவிட முடியாது தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதை குறிப்பிடப்படவில்லை குறிப்பிடப்படவில்லை என்று பலர் பதிவு செய்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக என்று சொல்ற ஒரு விடயங்களையும் குறிப்பிடப்படவில்லை என்றெல்லாம் கணக்க விடயங்களை இணையதளங்களில் பதிவு செய்திருக்கிறார். தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக ஏற்றுக்கொண்டால் இலங்கை தீவின் பல்லினத்தன்மை உறுதிப்படுத்தலாம். எனவே புதிய யாப்பு யாப்பானது இலங்கை தீவின் பன்மை தேசிய பண்பை உறுதிப்படுத்தும் விதத்தில் தேசங்களின் ஒன்றிணைவாக அமைய வேண்டும். இது ஒரு தெளிவான ஒரு வசனம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்க இரண்டாவது பாருங்க, இங்க மலைய மக்களை ஒரு தேசிய இனமாக இவர்கள் குறிப்பிட குறிப்பிடவில்லை என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதில் ஒரு தெளிவாக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். பன்மை தேசிய பண்பை என்ற ஒரு வித விதத்தில் சரியா சரியான முறையில் இதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். பன்மை தேசிய பண்பை உறுதிப்படுத்தும் விதத்தில் தேசங்களின் ஒன்றிணைவாக அமைய வேண்டும். பாருங்கள், இது எவ்வளவு ஒரு தெளிவாக இந்த யாப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது புதிய யாப்பானது இலங்கை தீவு ஒரு பன்மை தேசிய அரசாக கட்டமைக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். பன்மை தேசிய கட்ட நாடாக ஒரு எல்லாமே ஒரு இஸ்லாமியர்களை ஒரு தேசிய இனமாக, மலைய மக்களை தேசிய இனமாக எல்லாம் சேர்ந்துதான் இங்கே ஒரு தெளிவான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதில் அதில் இன்னொரு விடயம் முக்கியமாக நாங்கள் அவதானிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. மலையக தமிழ் மக்களின் தனித்துவமான தேசிய இருப்பை நாம் அங்கீகரிக்கின்றோம் என்ற ஒரு என்ற வசனங்களையும் இங்கு பாவிக்கப்பட்டிருக்கு. ஆறாவது எட்டாவது பக்கத்தில் ஆறாவதுல பாவிக்கப்பட்டிருக்கு. தேசிய இருப்பை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். ஆனால் இது மலைய மக்கள் இதை பெருசாக கணக்கே எடுக்கவில்லை. மலைய மக்களில் எத்தனை பேர் இதை வாசித்தார்கள் என்று தெரியாது. ஒரு ஆள் தான் வாசித்திருப்பார். ஆனால் எங்களுக்குள் இருக்கக்கூடியவர்கள்தான் இதை வந்து ஒரு ஒரு பிரச்சனையாக பேசுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் இதில் ஒரு சூட்சமம் ஒன்று இருக்கிறதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அன்பான உறவுகள். இதில் ஒரு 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 மறைமுகமான தமிழர்களுக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயத்தை இங்கு இவர்கள் மலைய மக்களுக்கு ஆதரவாக பேசுவது போன்று பேசி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு நிலையை உருவாக்குறார்கள். அது அதில் இந்த வசனத்தை பிடித்துக் கொண்டுதான் அந்த விடயங்களை பகிர் பகிர்ந்து கொண்டு வருகின்றார்கள். மலையக தமிழ் மக்களின் தனித்துவமான தேசிய இருப்பை ஏன் இருப்பென்று போட்டார்கள், தேசிய இனம் என்றே போட்டிருக்கணும், இருப்பென்று போட்டிருக்க கூடாது என்றெல்லாம் கேட்கிறார். இங்கே ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் வடக்கே கிழக்கில் வாழக்கூடிய மலையக மக்கள், இங்கு நாங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடியவர்கள், நாங்கள் ஒன்றிணைந்த ஒரு தமிழ் சமூகமாக, ஒன்றிணைந்த ஒரு குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி இஸ்லாமியர்கள் ஆரம்ப காலத்தில் கிழக்கு பகுதியில் குடியேறி எப்படி அந்த தமிழ் மக்களோடு, அதுக்கு ஒரு கட்டுரைகள் பலர் எழுதும்போது பழைய கட்டுரைகளை வாசித்தால் தெரியும், அதில் புட்டும் தேங்காப்பும் போல் வாழ்ந்தார்கள் என்ற வசனங்கள் எல்லாம் அங்கு எழுதியிருந்தார்கள். இஸ்லாமியர்களும் தமிழர்களும் எப்படி வாழ்ந்தார்கள், அதே போன்றுதான் இன்று இங்கு இங்கு மலைய மக்களும் அங்கு இருக்கக்கூடியவர்களும் இந்த வடகிழக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்குள் ஒரு பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் தனி தேசிய இனம் என்ற ஒரு அடையாளத்தை அங்கு அங்கு கொண்டு வந்து பிரிக்க வேண்டும், அந்த மக்களை பிரிக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் எப்படி தமிழர்களிடம் இருந்து பிரிஞ்சிருக்கிறார்களோ அதே போன்று வடகிழக்கில் இருக்கக்கூடிய மலைய மக்கள், அவர்கள் இன்றைக்கு தாங்கள் மலைய மக்கள் என்றே தெரியாத அளவுக்கு மூன்றாவது நாலாவது தலைமுறை வந்துட்டு, ஆனாலும் இதை கொண்டு வந்து எப்படி அவர்களை பிரிக்க வேண்டும், அந்த அங்கே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். வடகிழக்கில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இது இரண்டு இனங்கள் தான் இங்கு இருக்கிறது என்று சொல்லி அவர்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு சில விடயங்களை இவர்கள் பேசுகின்றது. என பேசக்கூடியவர்கள் சிறந்த அறிவாளிகளாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சுக்கள் சிறந்த அறிவு அறிவுத்தனம். ஆனால் அந்த அறிவு எங்களுக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி நிலப்பரப்புகளை அங்கு பிரிக்க பண்ணி இரண்டு இனங்கள் என்ற ஒன்றை அங்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர்களுடைய இந்த நகர்வு இருக்கிறது அவதானிக்கிறது அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. எப்படி இஸ்லாமியர்களை தமிழர்களிடமிருந்து பிரித்தார்களோ அதே போன்ற ஒரு நடவடிக்கையை எடுப்பதற்குத்தான் இன்று இவர்கள் இந்த முயற்சியை செய்கின்றார்கள். மலையக தமிழ் மக்களின் தனித்துவமான தேசிய இருப்பை நாம் அங்கீகரிக்கின்றோம் என்றதெல்லாம் வந்து இவர்கள் கூறியிருக்கிறது ஒரு சரியான விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். நன்றி நண்பர்களே.